இன்றைக்கி நம்ம வந்து ஊளி மீன் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து குட்டி குட்டி ஊளி, பெரிய ஊளி கிடையாது. அப்படியே முழுசு முழுசாக தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதை நம்ம வந்து ரெண்டாக வெட்டி போட்டோம் அப்படின்னா ரொம்ப பொடியாயிரும். இப்படி முழுசாக போடும்போது எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த தலையை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மீன் வந்து கொஞ்சம் உடைய சான்ஸ் இருக்குது, இது ரெண்டாக விரிஞ்சிரும். அதனால் அந்த தலையோடையே நான் வெட்டி வச்சுருக்கேன். முழு மீனாக வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் வச்சு வெட்டியிருக்கேன். இதை அப்படியே நம்ம முழு ஊளியாக போட்டு குழம்பு வைக்க போகிறோம். நான் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கணும், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும். இப்போ அந்த கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து வரணும். இப்போ கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வேகணும். மீன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் நல்லா வெந்துருச்சுன்னா குழம்பு நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலையை போட்டுக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுக்கிடுவோம். தக்காளியை போட்டு கொஞ்சம் பெருசாக தான் வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியெல்லாம் வதங்கணும்னு தேவையில்லை மீன் குழம்புக்கு. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம குழம்பு குடிச்சு பார்த்துட்டு காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்பு பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் காரமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம இட்லி தோசைக்கு ஊற்றிக்கிறதுக்காக வைக்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கணும்னு நம்ம கொஞ்சம் தனி மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏன்னா நம்ம அரைக்கிற பொடியில் வந்து அந்த அளவுக்கு காரம் இருக்காது. இப்போ கொஞ்சம் நம்ம புளியை அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிறோம். நம்ம குழம்பு பொடி போட்டுட்டு நம்ம உடனே தண்ணியவோ புளியவோ ஊற்றிடணும். ஏன்னா நம்ம பாத்திரத்தில் அந்த பொடி ஒட்டுச்சுன்னா குழம்போடைய கலர் மாறிடும். அந்த சூட்லேயே பொடியோட கலர் மாறி குழம்பு வந்து கருப்பு கலர் ஆயிரும். இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், தேங்காயை போட்டுக்கிறோம். தேங்காயும் கொஞ்சம் சீரகமும் வச்சு அரைச்சிருக்கேன், சின்ன சீரகமும். குழம்பு வந்து இன்றைக்கி நம்ம கெட்டியாக தான் வைக்க போகிறோம். சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுனா கொஞ்சம் தண்ணி வேணாக்கா வைக்கலாம். இது இட்லி தோசைக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கட்டியாக வச்சா தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கிறோம். இது நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம மீன் போடணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீனை போடுவோம். முழு மீனாக தான் நம்ம போட போகிறோம். மீன் அப்போ தான் உடையாமல் அது வாட்டு கிடக்கும். மீன் வந்து ரொம்ப பொடி மீன்.
ஊளி மீனில் வந்து அந்தளவுக்கு முள் இருக்காது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம பிச்சு ஊட்டலாம். ரெண்டாக வேணும்னா வெட்டி போடணும்னா வெட்டி போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து முழுசாகவே தான் போடுறேன். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப பொடி பொடியாக கிடக்கும். இதுன்னா ஆளுக்கு 2 மீன் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும். நல்லா கொதித்து நல்லா இன்னும் கொஞ்சம் குழம்பு வற்றி இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா கூட போதும். 10 நிமிஷம் ஆயிரும் எப்படியும். நல்லா மீன் வெந்து குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த அளவு கெட்டியாக இருந்தாலே போதும். மீனெல்லாம் முழுசு முழுசாக கிடக்கு, நல்லா கரையாது. முழுசாக போட்டதுனால கரைஞ்சிரும் நம்ம நினப்போம். ஆனால் உடஞ்சி போகாது, அப்படியே கிடக்கும். நம்ம எடுக்கும்போது மட்டும் நல்லா ஒரு ஏந்திர மாதிரி கரண்டி வச்சு எடுக்கணும். மீன் எடுக்கும்போது நம்ம குண்டு கரண்டி வச்சு எடுத்தோம்னா மீன் ரெண்டாக உடஞ்சிரும். ஏன்னா மீன் வந்து முழுசாக இருக்கிறதுனால உடஞ்சி போயிடும். ரொம்ப நேரம் மீனை வந்து வேக வைக்கக்கூடாது. நம்ம ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா மீன் வந்து அது நொறுங்கி போயிடும் அப்படி தூள் தூளாக. அதனால் மீனை போட்டு நமக்கு ஒரு 10 நிமிஷம் குழம்பு கொதிச்சாலே போதும். நம்ம எல்லாம் குழம்பு வற்றி தான் மீனை போடுறோம். அப்போ போட்டதுக்கு அப்புறமும் நமக்கு வந்து மட்டன் சிக்கன் மாதிரி மீன் வேக வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு காய் வெந்த மாதிரி தான். போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா மீன் வெந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம சாப்பாட்டுக்கும் அதை ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம். மீன் வந்து நம்ம அதிகமாக போட்டு மீன் குழம்பு வச்சோம்னா தான் அந்த மீன் குழம்பே ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம கொஞ்சங்கான மீனை போட்டு பேருக்கு மீனை போட்டு குழம்பு நிறைய சட்னி நிறையா வச்சோம் அப்படின்னா புளிக்குழம்பு மாதிரி தான் வாடை இருக்கும், மீன் குழம்பு வாடை இருக்காது. இது வந்து நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும். இது இன்னைக்கு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் மீன் குழம்பு. தோசையெல்லாம் கொண்டா கொண்டான்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம தக்காளி சட்னி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு இப்படி மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி மீனெல்லாம் நான் பிச்சு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஊட்டி விட்டுறலாம். முள் ரொம்ப இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.